ஒவ்வொரு நாளும் நூறு தடவை நீங்கள் ஓதக்கூடிய பழக்கம் உள்ளவங்களா இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தேவைகள்லாம் நிறைவேறிடும் இன்ஷா அல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, பிற மனிதர்களிடத்தில் போய் கையேந்தக்கூடிய அந்த இழிநிலையிலிருந்து பாதுகாத்தடும். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மூமினின் தன்மானம் குலைக்கப்படக்கூடிய தருணங்களில், அவனுடைய சுய கௌரவம் பாதிக்கப்படக்கூடிய தருணங்களில் ரொம்பவும் மனது விரக்தியாகி அந்த ஒரு கையறு நிலை அவனுடைய உள்ளத்தை பெரிய அளவுக்கு பாதித்துவிடும். இந்த துன்பமும் இந்த கையறு நிலையும் எப்போது ஏற்படும் என்றால், பொருளா பொருளாதாரத்திலே ரொம்பவும் அடிவாங்கும் போது, ரொம்பவும் தேவைகள் மிக அதிகமாக ஆகி அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு அவனுக்கு வறுமை ஏற்படும் போது, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அந்த மாதிரி ஒரு கையறு நிலை ஏற்படும். இந்த கை செய்த நிலையை சொல்லி வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. கடன் என்று நிற்கும் போதும் வெட்கம் பிடுங்கி திங்கும். ஏன்னா எல்லாம் அப்படியே கடன் கேட்ட எல்லாரும் வந்து கடன் கேட்கும்போது ரொம்ப கௌரவமாக கேட்குறாங்க அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. அந்த கடன் கேட்குறவங்கள பாதி பேர், சில பேர் அது ஒரு அசால்ட்டா அப்படின்ற மாதிரி போகும். சில பேர் வந்து கடனை கேட்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய உயிரை அறுக்கிற மாதிரி தான் கேட்பாங்க. உடம்பெல்லாம் அறுத்து போட்ட மாதிரி தான் வெக்கம். ஏன்னா அந்த மாதிரி கேட்கக்கூடிய ஒரு நிலை வந்து விட்டதே அப்படின்ற மாதிரி தான் கேட்பாங்க. எல்லாரும் வந்து அசால்ட்டாக வந்து எரும மாட்டில் மழை பெஞ்ச கதையாக கேட்க மாட்டாங்க. மானத்தோடு வாழக்கூடிய மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு கையேறு நிலை வரும்போது கடனுடைய விஷயத்தில் ரொம்ப துடிச்சு போவாங்க, அடுத்தவங்கள்ட்ட போய் கேட்குற மாதிரி ஒரு சூழல் வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடனுடைய விஷயத்தில் இலகுவை ஏற்படுத்தக்கூடியவர், கடன் கொடுக்க முடியாத, திருப்பி செலுத்த முடியாத ஒரு நிலை வரும்போது அதை தள்ளுபடி செய்பவர். நாளை மறுமை நாளில் அனைத்து குற்றங்களையும் இறைவன் தள்ளுபடி செய்வதை பார்ப்பார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ காலையில் கூட தாசிச்ச. அப்போ அவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, கடனுடைய விஷயத்தில் அவன் காட்டிய இந்த ஒரு அழகான கருணை, இந்த அற்புதமான ஒரு ஒரு மனிதாபிமானம் முழுவதுமான அனைத்து பாவங்களை மன்னிப்பதற்கு காரணமாக அமைச்சிடும்.
அவ்வளோ பெரிய பெனிஃபிட். கடனை முறையாக நீங்கள் கொடுத்து அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்படக்கூடிய நேரத்தில் சரிப்பா போ, அவனை மன்னிச்சிட்டேன் போ அப்படின்னு சொல்லக்கூடியவனை மறுமை நாளில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனை விட தள்ளுபடி செய்கிறதுல நான் மிகைச்சவன்பா, நான் அவன் பாவங்களை எல்லாம் மன்னிச்சிட்றேன்னு மலக்குகளுக்கு அறிவிப்பு செய்ய சொல்லுவான். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. செல்வந்தர்களுக்கு நான் சொல்கிறேன், யாராவது உங்கள்கிட்ட கடன்னு சொல்லி வரும்போது அந்த ப்ரூஃபெல்லாம் கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் கொடுக்க மட்டும் தயங்கிறாதீங்க. பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்கள் கையில் கொடுக்க போகிறான்னு அர்த்தம். சரி, ஹைர். இந்த மாதிரி ஒரு வெட்க நிலையோடு தான் மக்கள் வந்து பிறரிடத்துல என்ன செய்வாங்கன்னா தேவையாவாங்க. அந்த நிலையில இருந்தெல்லாம் காப்பாற்றணும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லா நேரமும் கைவசம் பொருளாதாரத்தை தந்துக்கிட்டே இருக்கணும். கையறு நிலையே ஏற்படக்கூடாது, பொருளாதார சிக்கலே ஏற்படக்கூடாது. மனிதர்களிடத்துல கையேந்திரதை காட்டிலும் படைத்த ரப்பிடத்துல கையேந்திரது தான் தன் வாழ்க்கையின் லட்சியமாக வைத்து கொள்ளக்கூடிய ஒருவனுக்கு அல்லாஹ் தந்த பெரிய ஒரு வரம் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஸலவாத். அதிலும் குறிப்பாக பொருளாதார தேவைகளை சரமாரியாக நிறைவேற்றக்கூடிய சரமாரியாக நிறைவேற்றக்கூடிய யாரிடத்திலும் கையேந்தி நிற்கின்ற அந்த இழிநிலையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய அற்புதமான சலவாத்து தான் சலாத்துல் முக்கர்ரப். அது சலவாத்துக்கு பேர் என்ன பேருங்க? சலவாத்துல் முக்கர்ரப், நெருக்கி வைக்கக்கூடிய சலவாத். அல்லாவின் பக்கம் நெருக்கி ஒன்ன அப்படியே லிங்க் பண்ணக்கூடிய சலவாத், அல்லாவின் பக்கத்தில் உன்னை கொண்டு சேர்க்கக்கூடிய சலவாத். உன் துவாவெல்லாம் அல்லாவிடத்துல குர்பத்தை ரொம்ப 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 நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சலவாத்து தான் உங்களுக்கு உங்களுடைய சகோதரன் கொண்டு வந்திருக்கிறேன். எங்க பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட் தான், சின்ன சலவாத்து தான். பாருங்களேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யதினா முஹம்மதி வ அன்சில்ஹுல் முகஅத வ அன்சில்ஹுல் மக்அதல் முகர்ரப இன்தக். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா, திரும்பவும் சொல்றேன், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யதினா முஹம்மதி வ அன்சில்ஹுல் மக்அதல் முகர்ரப இன்தக். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யதினா முஹம்மதி வ அன்சில்ஹுல் மகாதல் முகர்ரப இந்தக். அற்புதமான ஸலவாத். அர்த்தத்தை பாருங்க. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா, எங்களுடைய தலைவர் முஹம்மதின், முஹம்மத் என்ற எங்களுடைய தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது யா அல்லாஹ் நீ ஸலவாத்தை சொல். வ அலா ஆலி சையதினா முஹம்மதின், எங்களுடைய தலைவரின் குடும்பத்தாரின் மீது ரப்பே நீ ஸலவாத் என்ற கருணையை காட்டு. வ அன்சில்ஹு, அவங்கள நீ இறக்கு. மகாதல் முகர்ரப இந்தக், உன்னிடத்துல இருக்கக்கூடிய உனக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அந்தஸ்துல ஒரு இடத்துல அவங்கள நீ இறக்கு, அவங்கள நீ ஆக்குன்னு அர்த்தம். இறக்குன்னா என்ன? ஆக்கு, அவங்கள நீ ஆக்கிடு ரப்பே. அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு பெரு குவாலிஃபிகேஷனை கொடு, உன் பக்கத்தில் அவங்க இருக்கிற மாதிரி உள்ள ஒரு சூழலை கொடு வறுமை நாளில் அப்படின்னு பொருள்படக்கூடிய இந்த சலவாத். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சலவாத்தை ஒவ்வொரு நாளும் நூறு தடவை நீங்கள் ஓதக்கூடிய பழக்கம் உள்ளவங்களா இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தேவைகள்லாம் நிறைவேறிடும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடுனா உங்களுடைய தேவைகள் என்னென்ன அது அனைத்துமே இன்ஷா அல்லாஹ் நிறைவேறிடும். அது மட்டும் இல்லாமல் நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, பிற மனிதர்களிடத்தில் போய் கையேந்தக்கூடிய அந்த இழிநிலையிலிருந்து பாதுகாத்தணும். பிற மக்களிடத்தில் போய் கடன், கஷ்டம், கவலை, எனக்கு இப்படி பண்ணு அப்படின்ற அந்த கையேந்தக்கூடிய நிலையிலிருந்து படைத்தவன் பாதுகாத்துருவான் இன்ஷா அல்லாஹ். அப் அற்புதமான செலவாத்து இது. நிறைய உலமாக்கள் இதை அங்கீகரித்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, ரப்புல் ஆலமீனுடைய இறைவனின் நேசம் இருக்குது பாருங்க, ரப்புல் ஆலமீனுடைய முஹப்பத், அந்த முஹப்பத் அல்ஹம்துலில்லாஹ் கிடைத்து கொண்டே இருக்கும், கிடைத்து கொண்டே இருக்கும். அல்லாஹ்வின் நேசனாக ஆன பிறகு எனக்கு என்ன கவலை, எனக்கு என்ன துக்கம், என் ரப்பு என்னுடைய அருகாமையில் இருக்கும்போது நான் ஏன் கவலைப்படணுன்ற அந்த ஒரு கெத்தை கொடுக்கும் சகோதரர்களே. இன்ஷா அல்லாஹ் ஓதி வாருங்க, அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை உங்களிடத்தில் கொண்டு வந்த எமக்காக துஆ செய்யுங்க. நம்முடைய சேனல் புதிய சேனல், அதனுடைய லிங்க்கு கீழே தரப்பட்டிருக்கிறது. அதையும் ஆதரவு கொடுத்து அந்த சேனலையும் பிறருக்கு எடுத்து சொல்லி இதில் சொல்லப்படாத எத்தனை விஷயங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த சேனலுக்கு உத்வேகத்தை ஏற்படுத்துங்க. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.